என்னம்மா எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா ஷூட்டிங்க்கு? சரி சரி, கேமரா முன்னாடி வந்து நில்லுங்க. டேக்குன்னு சொல்லும்போது கரெக்டாக பேசணும், சரியா? டேரக்டர் சொல்வார், அதை மட்டும் பேசணும், ஓகேயா? Okay sir. Okay sir.
Okay sir.
ஏம்மா ஃபஸ்ட்டு யார் வந்து நிற்கிறீங்க கேமரா முன்னாடி? சீக்கிரம் வந்து நில்லுங்க, டைம் ஆகிட்டுருக்கு.
டைரக்டர் சார், நான் எவ்வளோ அழகாக இருக்கேன் பாருங்க. என்ன ஃபஸ்ட்டாக கேமரா முன்னாடி விடுங்க, நான் சூப்பராக பேசுவேன் சார், கலக்கல கலக்கிடுவேன்.
சரிம்மா, நீ வளர்த்தியாக இருக்கிறதுனால நீ ஃபஸ்ட்டு வந்து நில்லு. செகண்ட் அந்த அம்மா நெத்திச்சுட்டி அம்மா, மூணாவது அந்த பேண்ட் ஷர்ட் அம்மா. மூணு பேரும் வந்து ஒவ்வொருத்தராக பண்ணுங்கள். யார் கரெக்டாக பண்ணுறீங்களோ அவங்க தான் செலக்ட் பண்ணுவோம்.
ஹோ my God, என்ன செலெக்ஷன் பண்ணிட்டாங்களா? ஓகே ஓகே, நான் இனி தெருவெங்கும் மனம் வீசுவேன். சூப்பராக என் ஃபேமிலியிலேருந்து எல்லாரும் என்னை பார்ப்பாங்க. சூப்பரோ super. Okay sir, okay sir, ஏதோ வந்துட்டேன் சார், வந்துட்டேன்.
ரெடியாம்மா நெட்டவள்ளி? சரிம்மா, நாங்கள் இப்போ டேக்குன்னு சொல்லுவோம். டேக்குன்னு சொல்லும்போது நாங்கள் சொல்கிற டைலாக்கை நீங்கள் கரெக்டாக பேசணும், சரியா? இந்த டேக்குன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் உங்களுக்கு ஒரு டைலாகை தருவோம். அந்த டைலாகை நீங்கள் டேக்கு பின்னாடி தான் பேசணும், சரியா? நீங்கள் என்ன செய்யணும், இன்னைக்கு என்ன சமையல் அப்படி கேட்கணும், சரிங்களா? Take one two three.
எம்மா நெட்டவள்ளியம்மா சீக்கிரம் பேசுங்க.
அச்சோ, பட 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 படங்குதே, எப்படி பேசுறதுன்னு தெரியலையே. என்ன சொன்னார் அவரு, என்ன சொன்னார் அவரு தெரியலையே. இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன சமையல்? ஆ ஓகே ஓகே, ஓ அதை தான் கேட்க சொன்னாரா? சரி ஓகே ஓகே, கேட்டுடலாம்.
எம்மா நல்லா பண்ணிடுவீங்கல்ல? சரிம்மா, நான் கேமரா ஆன் பண்ணுறேன், சீக்கிரமா சொல்லுங்கள்.
ஹலோ மக்களே, இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன சமையல்? எங்கள் வீட்டில் இன்னைக்கு தக்காளி குழம்பு. உங்கள் வீட்டில் என்ன சமையல்?
எம்மா நெட்டவள்ளி, நான் டான்ஸ் ஆட சொல்லேன்னு கூப்பிடல. இன்னைக்கு என்ன சமையல் அதைத்தான் சொல்ல சொன்னேன், சரியா? இப்படியெல்லாம் டான்ஸ் எல்லாம் ஆடக்கூடாது, கரெக்டாக நிற்கணும் கேமரா முன்னாடி. சும்மா இப்படிலாம் டான்ஸ் ஆடிட்டு கூடாதம்மா.
இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன சமையல்? எங்கள் வீட்டில் தக்காளி குழம்பு, உங்கள் வீட்டில் என்ன குழம்பு?
எம்மா இப்படி கேட்கக்கூடாதும்மா, நான் சொன்ன டைலாகை மட்டும்தான் சொல்லணும், நீங்கள் எக்ஸ்ட்ரா சொல்லக்கூடாது. இங்கே நான் தான் டைரக்டர், நீங்கள் டைரக்டர் கிடையாது, ஓகேயா? நான் சொல்கிறத மட்டும்தான் நீங்கள் கேட்கணும். இல்லாட்டி இந்த இந்த வீடியோ விட்டு நீங்கள் ரிஜெக்ட் ஆகிடுவீங்க. இந்த ஒரு வாட்டி தான் உங்களுக்கு சான்ஸ் நான் தாரேன்.
சார் சார் என்ன சார் இதுக்கெல்லாம் போய் கோவப்பட்டுட்டு இருக்கீங்க? சும்மா எப்படி இப்போ நம்ம எப்படி டைலாகெல்லாம் பேசுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார். அதனால தான் சரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேசி பார்த்தேன், அதுக்கு போய் இப்படி கோவப்படுறீங்க. என்னங்க சார், எனக்கு பின்னாடி ரெண்டு டிக்கெட் வேறு நிற்கிது சார். சார் சார் என்னை ரிஜெக்ட் பண்ணிடாதீங்க சார். பரவாயில்ல சார், கேமரா முன்னாடி நின்னதே பெரிய விஷயம்தான் சார். ஓகே ஓகே, நான்லாம் don't worry, I don't worry, நான்லாம் கவலையே பட மாட்டேன், கண்ணீர் விட மாட்டேன் அப்படின்னு நினச்சிடாதீங்க. Okay sir, okay sir, okay sir, bye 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 bye.
அடுத்தது யார் வர போறீங்க? அக்கா, மெத்தச்சிட்டி அக்கா வாங்க, முன்னாடி வந்து நில்லுங்க. கரெக்டா பேசுங்க, சரியா? வணக்கம் ஐயா. எம்மா வணக்கம் சொல்றது அப்ப இருக்கட்டும். நீங்க நாங்க சொல்ற டைலாக கரெக்டா சொன்னாலே போதும். நீங்க நாங்க ஒன்றும் டீச்சர் கிடையாது, நீங்க ஒன்றும் ஸ்டூடெண்ட் கிடையாது, சரிங்களா? கரெக்டா நில்லுங்க. எம்மா உங்களுக்கும் அதே டைலாக் தான். நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல, இன்னொருக்கா நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், சரிங்களா? கேமரா முன்னாடி நின்று பார்த்து கேளுங்க. கேமராவை கேட்கணும். இன்னைக்கு என்ன சமையல், இன்னைக்கு என்ன சமையல் கேளுங்கம்மா.
ஏம்மா நீங்கள் கரெக்டாக பேசிடுவீங்கன்னு நான் நம்புகிறேன். கரெக்டாக பேசிட்டீங்கன்னா நீங்கள் பரிசு வாங்கிக்கலாமா? சரிங்களா?
Okay sir. ஆரம்பமே அமர்க்களமா இருக்குது, போக போக தான் தெரியும் என்ன லட்சணம்னு. இன்னைக்கு என்ன சமையல்? ஓகேயா கேமரா? இன்னைக்கு என்ன சமையல் நீ சொல்லு.
ஏம்மா படுத்தாதீங்கம்மா, கரெக்டாக கேட்கணும். கரெக்டாக இங்கே பாருங்கள், கேமரா பார்த்து பேச சொல்லியிருக்கிறோம், கேமராவை கேள்வி கேட்க சொல்லலாம். சரிங்களா? கரெக்டாக நீங்கள் பேசுனது கரெக்டு தான். அதே ஃப்ளோவில் நிறுத்திடுங்க. இன்றைக்கி என்ன சமையல் நிறுத்திடுங்க. சரியா?
Okay sir. எம்மா சும்மா சும்மா என்னம்மா ஓகே சார் ஓகே சார்ன்ட்டு இங்கே பாடமாக எடுத்துட்டு இருக்காங்கம்மா. எம்மா கரெக்டாக பேசணுமா. பேசுற கூட்டிகிட்டு வந்தால் ஓகே சார் பாக்கே சார்ன்ட்டு இருக்கீங்க. என்னம்மா நீங்கள் ஒழுக்கமாக பேசுங்கம்மா. இந்த நேரம் பார்த்து இந்த பிள்ளைய வேற கூப்பிட்டு கிடக்குதுங்க. என்ன லொல்லு பிடிச்சதெல்லாம் இருக்குதுங்க. இங்கே வேற டேரக்டர் வேற திட்டிட்டு கிடக்குறாரு. எதைத்தான் பார்க்கறது? ஷூட்டிங்கை பார்க்கறதா இல்லை எதை இதுங்களை பார்க்கறதா? எதுக்கு கூப்பிட்றாளுங்க தெரியலையே. சார் ஒரு ஃபோன் வருது சார். அம்மா ஃபோனை தூக்கி குப்பையில போட்டுட்டு ஒழுக்கமா நில்லுமா. என்னம்மா இப்படி உயிரை வாங்குறீங்க? ஃபோனை கொஞ்சம் அங்கிட்டு வைமா. அங்கிட்டு வச்சுட்டு ஒரே ஒரு டைலாக் தாம்மா பேசிட்டு நீ பாட்டு ஃபோனை பேசுமா. இன்னைக்கு என்ன சமையல்? இன்னைக்கு என்ன சமையல்? எங்க வீட்டுல இன்னைக்கு காரக்குழம்பு சமையல். பிள்ளைங்க சாப்பிட்டாங்கன்னு தெரியலையே. ஹலோ சொல்லக்கட்டி கூப்பிட்டு இருந்தீங்க, என்னடி பண்றீங்க? சாப்பிட்டீங்களா டி? காரக்குழம்புல முடிச்சு வைக்காதீங்க டி, எனக்கு வைங்க டி, எனக்கு பச்சிக்குது டி. இன்னைக்கு இங்க ஷூட்டிங்ல இருக்கிறேன் நானு. சரி சரி கூப்பிட்டீங்களா அதனால தான். அம்மா இந்த பிள்ளைய பாருமா, என்னுடைய நோட்டு புக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு ஏமா தரவே மாட்டேங்கிறம்மா. ஏம்மா நீ வந்து கேளுமா, ஏம்மா வாமா.
ஏடி நான் ஷூட்டிங்ல இருக்கிறேன்னு சொல்றேன், நீ வான்னு சொல்ற. ஏடி பைத்தியக்காரியாடி நீ. ஏடி ஏடி வெளியே வந்தா நிம்மதியா விட மாட்டீங்க. கம்முன்னு இருங்கட்டி, கம்முன்னு இருங்கட்டி. வந்துடுறேன்டி வந்துடுறேன்டி. எனக்கு கொஞ்சம் காரக்குழம்பு எடுத்து வச்சிருங்கட்டி, மீன் குழம்பு எடுத்து வச்சிருங்க, சரியா? சரி, இருக்கிறத சாப்பிட்டு பேசாம இருக்கணும், சண்டையெல்லாம் போடக்கூடாது, சரியா?
என்ன கொடுமைடா, எங்கேருந்தா கூட்டிகிட்டு வந்தீங்க இவளுங்களை? உயிரை வாங்குற ஆளுங்க. என்னத்த சொல்ல, கடைசியாக இருக்க அந்த பேண்ட்டு சட்டையாவது ஒழுக்கமாக பேசுமா என்னமோ தெரியல. டேய் அவளையாவது முன்னாடி நிற்க வைங்கடா.
சரிங்க சார். எம்மா அடுத்து வாங்க செவ்வந்தி. எம்மா செவ்வந்தி நறுக்குன்னு சொல்லிட்டு போயிடணும், சரிங்களா? நான் ரெண்டே வார்த்தை தான். இன்னைக்கு என்ன சமையல் கேட்டுட்டு நீங்க பாட்டு போயிட்டே இருக்கலாம், சரிங்களா? இங்க வந்து அவங்கள மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாதம்மா, சரிங்களா? அவங்கள பார்க்க ரொம்ப டீசெண்டாக இருக்கீங்க, சூப்பராக பேசுறீங்க, நான் நம்புறேன். All the best, all the best. ஆமாம் சார், அவங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கவும் எனக்கு வெக்கமாக இருக்கு. என்ன ஒரு கொடுமை, ஒரு வார்த்தை சொல்றதுக்கு இவ்வளோ நேரம் பண்ணுறாளுங்க. நான் பாருங்க சார் எவ்வளோ சூப்பராக சொல்கிறேன்னு.
கரெக்டாக சொல்லிடுமா, உன்னை தான் நம்பி இருக்கிறோம். சரி வாம்மா, கேமரா முன்னாடி வந்து நில்லு.
எம்மா நான் உனக்கு மூணு டைலாக் தருவேம்மா, அந்த மூணு டைலாகையும் நீ கரெக்டாக பேசிடணுமா, சரிங்களா? ஓகே சார், ஓகே சார், சொல்லுங்கள் சொல்லுங்கள், சீக்கிரம் டைம் ஆகுது வேறு, நான் வேலைக்கு போகணும். இன்னைக்கு என்ன சமையல்? எங்கள் யூடியூப் சேனல் பார்க்குறவங்களுக்கு பரிசுகள் கிடைக்கும், சொல்லுங்க. எம்மா நீங்களா கரெக்டாக சொல்லுங்க, இன்னைக்கு என்ன சமையல்? கரெக்டாக கேமரா முன்னாடி. இன்னைக்கு என்ன சமையல்?
சூப்பராக சொல்லிட்டீங்கம்மா. நெக்ஸ்ட் டைலாக் என்ன அப்படின்னா, இன்னைக்கு உங்களுக்காக நான் ஒரு பிரியாணி செய்து காட்ட போகிறேன், சொல்லுங்க.
வெள்ளைப்பூண்டை வெள்ளைப்பூண்டை ஒரு கிலோ பத்து ரூபா, ரெண்டு கிலோ நூறுரூபா, மூணு கிலோ முந்நூறுரூபா, நாலு கிலோ நானூறுரூபா. வாங்கம்மா வாங்க. வெள்ளைப்பூண்டு தக்காளி வெங்காயம், வெள்ளைப்பூண்டு தக்காளி வெங்காயம். ஒரு கிலோ பத்து ரூபாம்மா, ஒரு கிலோ பத்து ரூபா. சீக்கிரமா வந்து வாங்கிக்கோங்கம்மா, இல்லாட்டி காலி ஆயிரும்மா. சீக்கிரம் வாங்கம்மா, சீக்கிரம் வாங்க.
அது இந்த நேரத்தில் தக்காளி வெங்காயம் வெள்ளை புண்ணு விற்றுட்டு வர்றது எவன்டா அது? டேய் இங்கே ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்கிறோம்டா, போங்கடா, உயிரை வாங்காதீங்கடா, ஏன்டா படுத்து எடுக்கிறீங்க?
ஓகேம்மா ஓகேம்மா, நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு பிரியாணி செஞ்சு காட்ட போறேன்.
வாழை மீன், வஞ்சரம் மீன், மீனுமா மீன் மீன் மீன். ஒரு கிலோ நூறுரூவா, ஒரு கிலோ நூறுரூபா. மீன்மா மீன் மீன் மீன். ஆஃபர் போட்டிருக்கோமா, ஆஃபர் போட்டிருக்கோம், அதிரடி ஆஃபரு. வாங்கம்மா வாங்க வாங்க, சீக்கிரமாக மீனுங்களை வாங்கிட்டு அள்ளிட்டு போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்கம்மா, வாங்க வாங்க. மீன் மீனே மீன் மீனே.
ஏம்மா எங்கம்மா ஓடுறீங்க? சீக்கிரம் வந்து டைலாக பேசி முடிச்சுட்டு போங்கம்மா. இன்னைக்கு உங்களுக்கான பரிசு தாம்மா காத்துக்கிட்டு இருக்கு. சார் சார் தப்பா எடுத்துக்காதீங்க. மீன் வந்துருக்கு, மீன் ஆஃபர் போட்டிருக்காங்க. ஒரு கிலோ நூறு ரூபாங்க சார். நான் ஒரு வாரம் வச்சு சாப்பிடுவேங்க சார் ஒரு கிலோ மீனை வாங்கி. இருங்க சார், நான் மீனை வாங்கி வச்சுட்டு வந்து டைலாக்கை சொல்கிறேன். சரிங்க சார், நீங்கள் வெயிட் பண்ணுங்க சார். ஒரு பத்து நிமிஷம் சார், நான் ஓடி போயிட்டு மீனுங்களை வாங்கி வச்சுட்டு வந்து உங்களுக்கு டைலாகை பேசி தரேங்க sir. Okay sir, okay sir, wait பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. என்ன கொடுமையோ தெரியல, காலையில வெயில்ல நின்னு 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 என்னால முடியல. சரி, இன்னைக்கு டுடே Shooting cancel.